ஏன்பா விஜயை பத்தி ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன், அதுவும் தப்பா கூட போடல. ஆனா இந்த கமாண்டில் உன்னை தற்கொலைங்கிறத கரெக்டாக நிரூபிக்கிறானுங்க. கேவலமா கேவலமா தான் கமெண்ட். ஒரு நல்ல வார்த்தையோ ஒரு கண்ணியமாவோ எதுவுமே போடுறதில்ல. பழைய வீடியோ பாருங்க, ஒரு 3 நாள் ஆச்சு. நானே மன உளைச்சல்ல இந்த கரூர் சம்பவத்தினால வீடியோவே போடல, அந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஆனால் இந்த தற்கொலை பசங்க கீழே கமெண்ட்ல வந்து பச்சை பச்சையாக பேசுகிறானோ, வாடா போட்டாதான் எல்லாத்துக்கும். நான் அதுக்கு மறுப்புலாம் ஒன்றும் தெரிவிக்கல. நான் வந்து எப்போதும் கமெண்ட்டுக்கு பதில் அளிக்கிறவன் மதிச்சு. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் கீழே போய் கண்ணியமாக எழுதுங்க அப்படின்னு தான் எல்லாருக்குமே கமெண்ட் பண்ணியிருக்கேன். மற்றபடி நான் எதுவும் செய்யல. அதில் அந்த வீடியோவில் தவறாகவும் எதுவும் சொல்லலை, விஜய் மேலே குற்றமும் சொல்லலை. தற்கொலைத்தனமாக இப்படி வந்து மேலே ஏறுறது, கரண்ட் கம்பியில் ஏறுறது, ஜென்ரேட்டர் பிடுங்கினது, இதை பற்றி தான் சொல்லியிருந்தேன். இப்போ சொல்கிறேன், அவர் வீடியோ வெளியிட்டு இருந்தார, அது ஒரு நியாயமான வீடியோவா சொல்லுங்க தோழர்களே, நீங்களே சொல்லுங்க. மிகவும் காலதாமதம், 6 மணிக்கூறு 7 மணிக்கூறு காலதாமதமாக வந்த விஜய் மேல தவறு இருக்கா இல்லையா? இதுவும் ஒரு காரணம் உயிரிழப்புக்கு, அது மன்னிக்க முடியாதுதான். இவ்வளவு தப்பு வச்சுக்கிட்டு கூட்டத்தை அங்கேருந்து திருச்சியிலேருந்து திரட்டிட்டு வந்துரு, பின்னாடியே வர வச்சு அதை கண்டிக்காம கேட்காம கொண்டு வந்து இங்க நின்ன கூட்டத்தோட இணைச்சு பெரிய தள்ளுமுள்ளாயே திமுக சதின்னு சொல்றீங்க. ரைட்டு, விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க. விசாரணை கமிஷன்ல வந்து முடிவு வந்ததா எனக்கு தெரியல. இருந்தாலும் கோர்ட்டுக்கு போயிருக்கு, நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அப்படிங்கும்போது கண்டிப்பா யாரு மேல தவறுங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிடும். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இவர்கள் அவர்கள் மேல பழியும், அவர்கள் இவர்கள் மீது பழியும் சுமத்திக்கிட்ட குற்றம், அதாவது விமர்சனமா வைக்கலாம், இப்படியெல்லாம் காரணம் இருக்கு அப்படின்ட்டு விமர்சனம் வைக்கலாம். ஆனா குற்றம் சாட்டக்கூடாது. ஒருத்தருக்கு மேல இந்த இணையதளத்துல வந்து கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல அவங்க அவங்களுக்கு தோன்றது எல்லாத்தையும் ஆதாரம் இருக்கானா இல்ல, தோன்றதை அப்படியே குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. விவாதமா வைங்க, விமர்சனமா வைங்க, அதற்கு பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டு குற்றம் சாட்டி வைக்கும் போதுதான் இது பெரிய பிரச்சனையாகுது. விஜய் மேலையும் தப்பு இருக்கு, அதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆரம்பத்துல இருந்தே விக்கிரவாண்டி, மதுரை, நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல் உயிர் பலியும் ஏற்பட்டிருக்கு, மயக்கம் அடைந்தவரும் பலரும் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? பல முறை வலியுறுத்தி சொல்லியிருக்கணும். இது வந்து ஒரு தனி மனித கட்சி தான் தவெக என்பது, ஒரு தனி மனித கட்சி. விஜய்க்காக தான் கூட்டம், விஜய்க்காக தான் வருகிறார்கள். அத்தனையும் ஓட்டா மாறும் மாறாதுங்கிறது வாக்குப்பதிவுக்கு அப்புறம் தெரியும். இப்ப விஜயை பார்க்கணும்னு சின்ன குழந்தை என்ன ஓட்டா போட போகுது, ஏன் விஜயை பார்க்கணும்னு அடம் பிடிக்குது? அப்படி இருக்கும்போது நான் பேச மாட்டேன், அமைதியா இருங்க, நெருக்காதீங்க, கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லலாம். கலைஞர் சொல்லியிருக்காங்க, ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, இன்னும் பல தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆர் சொல்லியிருக்காங்க, விஜயகாந்த் உருகி உருகி சொல்லியிருக்காரு. தொண்டர்கள் உயிர் முக்கியம், டிரைவருக்கெல்லாம் அறிவுரை சொல்லுவாரு, பத்திரமா அழைச்சிட்டு போ, தூங்காத அப்படிலாம். அந்த மாதிரி ஒரு வார்த்தை விஜய் சொல்லியிருக்காப்லையா? சொல்லல. கூட்டம் அதிகமா இருந்து மயங்கி விடுறாங்க. 1-2 கூட்டமா 5 கூட்டத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவர் கண்டிப்பாக சொல்லியிருக்கலாம், ஒரு 2 கூட்டத்தை விட்டு 3வது கூட்டத்துல நீங்க இந்த மாதிரி எல்லாம் அடாவடித்தனம் பண்ணுனா நான் பேச மாட்டேன், போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது ஒண்ணு. அடுத்ததா இவர் வர்ற வழியில பூரா மேல திறந்துக்கிட்டோ இல்ல சட்டரை மூடாம வண்டி உள்ள உட்காந்துக்கிட்டோ கையை அசைச்சுக்கிட்டோ கும்பிட்டுக்கிட்டோ வந்தாக்கா அவங்கவுங்க பார்த்துட்டு விஜய் பார்த்துட்டப்பா அப்படின்னு அந்த கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரியே செஞ்சுட்டு வந்து பொதுக்கூட்டத்துல பேசும்போது ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா கூட்டத்தை ஒரு இடத்துல நிறைய காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யாம வந்தது விஜய் பண்ண தவறுகள் இதுவும் ஒரு பெரிய குற்றம் தான். அப்படி இருக்கும்போது உங்க மேலையும் தவறு இருக்கு. இத்தனை நாளாச்சு அறிக்கை, அது வீடியோவை பொண்ணு போட்டீங்க, அந்த காணொலியில ஒரு சோகமும் தெரியல, ஒரு வருத்தமும் இல்லை. உங்க மேல குற்றத்தை ஏத்துக்க வேணாம் விஜய் தம்பி, நீங்க அதுக்கு ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்கலாம். ஏன்னா நீங்களும் ஒரு காரணமா இருக்கீங்களே, அந்த வருத்தத்தை தெரிவிச்சிருக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க வந்து சிஎம் மேல குற்றச்சாட்டை சொல்லியிருக்கலாம், உண்மையான வருத்தத்தை முகத்தில் காமிச்சிருக்கலாம். முடி வெட்டி ட்ரிம் பண்ணி மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் போய் பேசுறீங்க, நல்லாவே அந்த வீடியோவை பார்க்கும்போது தெரியுது. ஆனா அதை பத்தி எல்லாம் கூட பெருசா எடுத்துக்கல. ஆனா அந்த இடத்துலயும் போய் உங்க அரசியல் புத்தியை காமிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் இவ்வளவு விமர்சனத்துக்கும் காரணம். தவெக ரசிகர்கள், நீங்கள் தொண்டர்கள்னு நான் சொல்லவே மாட்டேன், நீங்கள் எல்லாம் ரசிகர்கள். இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையிலே தான் இருக்கீங்க. இந்த இணையதளம் வலைதளங்கள்ல வந்து நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் எழுத கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இன்னும் உங்கள் மீது வெறுப்பு ஏற்படாமல் இருக்கும். குற்றம் செய்தவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். அது உங்க கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த விமர்சனத்துக்குள்ள நான் வரல. ஆனா உங்கள் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது அது உண்மையாக இருந்தா ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு கண்ணியம் தவறி நடப்பது உங்களுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே தவெக ரசிக மனப்பான்மை உள்ள அனைவரும், எல்லாரையும் சொல்லல, இந்த அதீதமா நடந்துக்கிறவங்களுக்கு உங்களுடைய நடத்தையை மாற்றிக்கொள்ளுங்கள். வலைதளங்களில் நீங்கள் பதில் அளிக்கும் போது, பின்னூட்டமாக பதிலளிக்கும் போது கண்ணியமாக எழுதுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஒரு நற்பெயர் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.